இந்த முடிவு நான் மட்டும் எடுத்த தனிப்பட்ட முடிவு இல்லைங்க நாங்க எடுத்த முடிவு எதுக்கும் தயாராக தைரியமா நம்ம கூட நிக்கிற இந்த மாபெரும் சக்தியோடு சேர்ந்தெடுத்த முடிவு நம்ம தமிழக வெற்றிக் கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒரு மகனா அண்ணனா தம்பியா தோழனா உங்களை ஒருத்தனா ஊராவா நட்பா உங்க விஜய் కళతుకు వందు ாலும்போட கான்பிடன்ஸ் உச்சத்தை எப்படி என்னோட உச்சத்தை உதறிட்டு உதறிட்டு உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன் இப்ப அரசியல் களத்துக்கு என்ன அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க எப்ப போல உழைப்பேன் இல்லாம அலட்டிக்காம அசுராம அதுக்கான ரிசல்ட் எல்லாமே உங்க ஒவ்வொருத்தரோட கை பிரயிலை இருக்கும் போது எனக்கு என்னங்க கவலை கேதரிங் நாட் ஃபார் கேஷ் பட் பார் குட் காஸ்ட்